ஆலங்குடி அருகே உள்ள உருமநாதபுரத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் செல்லப்பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள உருமநாதபுரத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் செல்லப்பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு நேற்று முதல் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி பூஜை, கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இன்று இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித ஸ்தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியார்கள் பின்னர் புனித நீரை தலையில் சுமந்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கோவில் ராஜகோபுரத்திற்கு எடுத்து சென்றனர். பின்னர் கோவில் கோபுரத்தைச் சுற்றி கருட பகவான் வட்டமிட கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். இதில் அப்பகுதியைச் சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானமும் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது.
நமது ஊரார்கள் அன்னதான சிறப்பான.
கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான், பம்பை எடுத்தா மாவிளக்கு, பம்பை எடுத்தா மாவிளக்கு தான். கும்பாபிஷேகம் கோயிலுக்கு தான், பம்பை எடுத்தா எல்லாம் கேக்குது டண்டனுக்கு டண்டனுக்கு கும்பாபிஷேகம்.
பம்பை எடுத்தா மாவிளக்கு தான்.